அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த இன்ஸ்டலேஷனுக்கான சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்ட் பார்த்தீங்க அப்படின்னா விருதுநகர் மாவட்டத்தில் நரிக்குடி டு திருப்புவனம் ரோடு, அதாவது நரிக்குடியிலேருந்து திருப்புவனம் போகக்கூடியதான ரோட்டில் நாலூர் விளக்கு இருக்குது. அதுக்கு அருகாமையில் கட்லாங்குளம் அப்படின்றதான கிராமத்தில் தான் இந்த ப்ராஜெக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா 300 அடி மோட்டார் இறக்கி கொடுத்து ஒரு 1.5 இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி, 3 ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் தான் இந்த இடத்துல பண்ணி கொடுத்துருக்கோம். இங்கேருந்து தூரமாக ஒரு 150 அடி டிஸ்டன்ஸில் இவங்களோட வீடு இருக்குது. அந்த வீட்டோட ரூப் டாப்லேயே நம்ம சோலார் பேனல்லாம் அமைச்சு கொடுத்துட்டோம். இதுபோல் உங்கள் விவசாய இடங்கள்லையும் போர்வெலுக்காக சோலார் அமைக்கணுமா, ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இந்த இடத்துல கஸ்டமர் தரப்பில் சொல்லக்கூடியதான கருத்துக்களையும் கவனிக்கலாம் வாங்க.
முருகேஸ்வரி சரவணகுமார். எங்கள் ஊர் வந்து கட்லாங்குளம், நரிக்குடி ஒன்றியம், விருதுநகர் மாவட்டம், திருச்சுழி தாலுகா. எங்கள் ஊரில் வந்து இந்த செல் மூலியமாக இந்த சோலார் இது போடுறத பார்த்தோம்.
நாங்கள் பார்த்தோம்.
போர் போட்டிருக்கோம்.
நான் போடுறேன்.
போர் போட்டிருக்கேன். போட்டதுனால இப்போ சோலார் இதில் செல்லில் ஆர்ட்ரு பார்த்து அவன் 10,000 ரூபா மட்டும் தான் அட்வான்ஸ் கொடுத்தோம்.
அது பேசணும்.
நேரில் வந்து பார்த்தாங்க. பார்த்துட்டு 10,000 ரூபா அட்வான்ஸ் கொடுத்தாங்க.
பார்த்துட்டு அட்வான்ஸ் கொடுத்தாங்க.
கொடுத்துட்டு அவங்களே வந்து பொருளை பூரா எல்லாமே நல்லா மாட்டிட்டு தரமாக தான் மாட்டியிருக்காங்க.
ஒரு பார்த்து
3 ஜிபி மோட்ரு இறக்கியிருக்காங்க.
நல்ல
இறக்கி நல்லா தான் இருக்குது. 300 அடிக்கு இறக்கியிருக்காங்க.
பைப்பு பைப்பு நல்லா வருது.
தண்ணி நல்லா வருது. பரவாயில்ல, தரமாக தான் நல்லா செஞ்சுருக்காங்க.
தண்ணி நல்லா செஞ்சுருக்காங்க. நல்லா இருக்குது தண்ணி.
நல்லா வருது.
இந்த மாதிரி பார்த்து நீ அடுத்து இதை பார்த்து போய் நீங்கள் பழமெல்லாம் போடலாம்.
தென் இல்லை போடலாம்.
நல்லா தண்ணி நல்லா இதை கட்டி நல்லா கிடக்கு.
சூரிய ஒளி எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமாக இருக்கோ அதுக்கு தக்கன தண்ணி நல்லா ப்ரெஷராக தள்ளும்.
சூரிய என்ன கூடணும்னா இதை கட்டி நல்லா கிடைக்கும்.
என்ன கம்பெனி?
போக போக வெயில் அடிக்க அடிக்க இதே நல்லா கிடைக்கும்.
கேடெக் கம்பெனி. யாரும் பயப்பட வேணாம். நல்லா தரமாக தான் இருக்குது.
கம்பெனி
வாங்கி இந்த கம்பெனி நல்லா செய்யுங்க. நல்லா தான் சோலார் இருக்குது.
சோலார்
நல்லது. போட்ட நிமிஷமே தண்ணி நல்லா ப்ரெஷராக நல்லா அடிச்சிச்சு. பரவாயில்ல, நல்லா இருக்குது.
நல்லா செய்யுங்க. நல்லா கிடைக்கும்.
நல்லா செய்யுங்க.
தண்ணி கிடைக்கும்.
இதவே நல்லா
பழமெல்லாம் செய்யலாம். இதை நம்பி செய்யலாம், கிடைக்கலாம்.
ஆ ம்.
ஆமாம்.